அனைத்து நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம். 29/12/2022 TNPSC ஒரு தேர்வு நடத்தியிருக்காங்க. அந்த தேர்வில் 100 தமிழ் வினாக்கள் வந்திருக்கு. அதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் 50 வினாக்களை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடும். அதை கம்மி பண்ணுறதுக்காக 50 வினாவை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். மீதம் இருக்கிற 50 வினாவை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் வரக்கூடிய 50 வினாக்களையும் நீங்கள் தொடர்ந்து கவனிங்க. நான் சொல்ல சொல்ல கவனிங்க. 50 வினா முடிஞ்ச பிறகு எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 10 கொஷின் பேப்பரை நம்ம எடுத்து வீடியோவை போட்டுட்டோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோக்களையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, இன்றைய முதல் கேள்வி என்னன்னு பாருங்கள். சரியான நிறுத்தற்குறியிட்ட சொற்றொடரினை தேர்ந்தெடு. அதாவது கீழே 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. 4 ஆப்ஷன்லேயும் ஒரே சென்டென்ஸை தான் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. இதில் எது பர்ஃபெக்டாக வந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லணும். என்ன சென்டென்ஸை கொடுத்துருக்காங்க? என் அம்மை வந்தால் என்று மாட்டை பார்த்து கூறுவது திணை வலுவமைதி ஆகும். இதைத்தான் 4லேயும் கொடுத்துருக்காங்க. பட் என்ன பண்ணியிருக்காங்க, நிறுத்தற்குறியை மட்டும் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. எதுங்கிறத நம்ம கரெக்டாக சொல்லணும். சரி, ஆப்ஷனை பார்த்துட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? விடை ஏ வந்து சரி. என் அம்மை வந்தால், இங்கே வந்து மேற்கோள் போட்டு விட்டுட்டு இந்த சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் இதுதான் கரெக்டான ஆன்சர். இரண்டாவது கேள்வி, நிறுத்தற் குறியிடுக. இங்கேயும் அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. பூனையின் காலில் அடிபட்டு விட்டதே. பூனையின் காலில் அடிபட்டு விட்டதே, இதை பர்ஃபெக்டாக நம்ம சொல்லணும். 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 4 வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது. விடையை பார்க்கலாங்களா? விடை பி தான் சரி. ஆ அப்படின்னு போட்டுட்டு ஒரு ஆச்சரியக்குறி. பூனையின் காலில் அடிபட்டு விட்டதே, இங்கே ஒரு ஆச்சரியக்குறி போட்டிருக்கணும். இதுதான் கரெக்டான ஆன்சர். மூன்றாவது கேள்வி, வாக்கிய அமைப்பினை கண்டறிக. கீழே பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க, நான் திடலில் ஓடினேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது என்ன டைப்பான வாக்கியம்னு நம்ம சொல்லணும். ஆப்ஷனை பாருங்க. தன்வினை வாக்கியமா, செய்வினை வாக்கியமா, பிறவினை வாக்கியமா, செய்யப்பாட்டு வினை வாக்கியமா? என்ன வாக்கியம் சொல்லுங்க. விடையை பார்க்கலாங்களா? நான் திடலில் ஓடினேன் என்பது தன்வினை வாக்கியம். நான்காவது கேள்வி, சரியான ஊர் பெயரின் மருவு எது? எப்படி கொடுத்துருக்காங்கன்னா 4 ஆப்ஷன் கொடுத்துட்டு 4லேயுமே ஊர்களையும் அதுக்கான மருவையும் கொடுத்துருக்காங்க. பட் இதில் எது சரியாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷனை பாருங்கள். புதுச்சேரியை புதுகைன்னு சொல்லுவாங்களாம், புதுக்கோட்டையை புதுவைன்னு சொல்லுவாங்களாம், உதகமண்டலத்தை உதகைன்னு சொல்லுவாங்களாம், கும்பகோணத்தை கும்பைன்னு சொல்லுவாங்களாம். எது சரியாக பொருந்தியுள்ளது? விடையை பார்க்கலாங்களா?
விடை உதகமண்டலம் என்பதை உதகைன்னு சொல்லுவோம். இது கரெக்டு. சரி, மற்றதில் என்ன தப்பு? புதுச்சேரி என்பதை புதுவைன்னு சொல்லுவோம், புதுக்கோட்டை என்பதை புதுகைன்னு சொல்லுவோம், கும்பகோணம் என்பதை கும்பைன்னு சொல்ல மாட்டோம், குடந்தைன்னு சொல்லுவோம். அப்போ சி தான் சரியான ஆன்சர். ஐந்தாவது கேள்வி, தில்லை என அழைக்கப்படும் ஊர் எது? தில்லை என அழைக்கப்படும் ஊர் எது? ஆப்ஷனை பாருங்க. திருநெல்வேலியா, சிதம்பரமா, சீர்காழியா, கன்னியாகுமரியா? தில்லை என்று அழைக்கப்படும் ஊர் எது? விடையை பார்க்கலாங்களா? சிதம்பரம் என்பது சரி. ஆறாவது கேள்வி, ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. இங்கே எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, இடதுபுறம் ஊர்களையும் வலதுபுறம் அதுக்கான மருவு சொற்களையும் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கரெக்டாக பொருத்தணும். பொருத்துங்க. தஞ்சாவூர், திருநெல்வேலி, கோயம்புத்தூர், கும்பகோணம். பொருத்துங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை ஏ தான் சரி. தஞ்சாவூர் அப்படிங்கிறத தஞ்சைன்னு சொல்லுவோம், திருநெல்வேலி அப்படிங்கிறத நெல்லைன்னு சொல்லுவோம், கோயமுத்தூர் அப்படிங்கிறத கோவைன்னு சொல்லுவோம், கும்பகோணம் அப்படிங்கிறத குடந்தைன்னு சொல்லுவோம். அப்போ இதுதான் சரியான ஆன்சர். ஏழாவது கேள்வி, சரியான தமிழ் சொல்லை தேர்க. சரியான தமிழ் சொல்லை நம்ம தேர்ந்தெடுத்து சொல்லணும். ஆப்ஷனை பாருங்க. விழா, திருமணம், பண்டிகை, காது குத்து. விடையை பார்க்கலாங்களா? திருமணம் என்பது சரி. எட்டாவது கேள்வி, பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. என்ன கொடுத்துருக்காங்க? சர்க்கார். இது ஒரு பேசிக்கான கொஷின் தான், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். விடை அரசாங்கம் என்பது சரி. ஒன்பதாவது கேள்வி, பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தருக. என்ன கொடுத்துருக்காங்க? லைட் ஹவுஸ் என்பதன் தமிழ் சொல் என்ன? ஆப்ஷனை பாருங்க. கலங்கரை விளக்கம், படகு வீடு, மர வீடு, கப்பல் விளக்கு. விடை கலங்கரை விளக்கம் என்பது சரி. ஒரு சிலர் படிக்கல அப்படின்னா கப்பல் விளக்குன்னு போட்டுருவாங்க, ஸோ தப்பு. அடுத்தது 10வது கேள்வி, நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று விடை தருவது என்ன? நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று விடை கூறுவது என்ன? மறைவிடையா, நேர் விடையா, உற்றது உரைத்தல் விடையா, உருவது கூறல் விடையா? விடையை பார்க்கலாங்களா? உருவது கூறல் விடை. 11வது கேள்வி, சரியான வினை மரபை எடுத்தெழுதுக. சரியான வினை மரபை நம்ம சொல்லணும். தண்ணீர் பருகினான், தண்ணீர் அருந்தினான், தண்ணீர் பருகினான், தண்ணீர் குடித்தான். எது வரும்? விடையை பார்க்கலாங்களா? தண்ணீர் குடித்தான் என்பது சரி. 12வது கேள்வி, விடை வகையை தேர்ந்தெழுதுதல். விடை டைப்லேயே 2 கொஷின் கேட்டிருக்காங்க பாருங்க. இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று கூறுவது என்ன? இது எந்த டைப்பான விடைன்னு சொல்லணும்.
ஆப்ஷனை பாருங்கள். ஏவல் விடையா, சுட்டு விடையா, மறை விடையா, நேர் விடையா? விடையை பார்க்கலாங்களா? ஏவல் விடை என்பது சரி. 13வது கேள்வி, அலுவல் சார்ந்த சொற்கள், அதாவது கலைச்சொல் டவுன்லோடு, இதுக்கான தமிழ் சொல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷனை பாருங்கள். காணொளி கூட்டம், கீழிறக்கம், பதிவிறக்கம், மின்னணு கருவிகள். எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். விடை பதிவிறக்கம் என்பது சரி. 14வது கேள்வி, அலுவல் சார்ந்த கலைச்சொல் தேர்ந்தெழுதுதல். என்ன கொடுத்துருக்காங்க? பர்சனாலிட்டி, இதுக்கான தமிழ் சொல் என்னன்னு கேட்குறாங்க. ஆப்ஷனை பாருங்கள். நடவடிக்கை எடுத்தல், மனிதம், ஆளுமை, கலகம். எது வரும்? விடையை பார்க்கலாங்களா? ஆளுமை என்பது கரெக்டு. 15வது கேள்வி, தீசிஸ் என்பதற்கான சரியான கலைச்சொல்லை கண்டறிக. ஆப்ஷனை பாருங்க. குறியீட்டியிலா, ஆய்வேடா, அறிவாளரா, சின்னமா? எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். விடையை பார்க்கலாங்களா? ஆய்வேடு என்பது சரி. 16வது கேள்வி, கலைச்சொல்லுக்கான பொருளை தேர்ந்தெடு. சோசியல் ரிஃபார்மர், இதுக்கான தமிழ் சொல் கேட்குறாங்க. ஆப்ஷனை பாருங்கள். சமூக சீர்திருத்தவாதி, சமூக போராளி, சமூக உழைப்பாளி, சமுதாய ஒருங்கிணைப்பாளர். எது வரும்? விடையை பார்க்கலாங்களா? சமூக சீர்திருத்தவாதி என்பது கரெக்டு. 17வது கேள்வி, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். விழலுக்கு இறைத்த நீர் போல, இது ஒரு உவமை. இதனுடைய பொருள் என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஆப்ஷனை பாருங்க. பயனுள்ள செயலா, பயனற்ற செயலா, மிகுதியான செயலா, தகுதியான செயலா? எது வரும்? விடையை பார்க்கலாங்களா? பயனற்ற செயல். 18வது கேள்வி, நகமும் சதையும் போல, இது ஒரு ஊமை தொடர். இந்த ஊமை கூறும் பொருள் தெளிக. என்ன பொருளை சொல்லுது அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பாருங்க. வேற்றுமையா, ஒற்றுமையா, பகைமையா, நட்பா? நட்பு என்பது சரி. 19வது கேள்வி, மாணவர்கள் நன்றாக படித்தனர், இது எவ்வகை வாக்கியம்? மாணவர்கள் நன்றாக படித்தனர், இது எவ்வகை வாக்கியம்? ஆப்ஷன்ல எல்லாம் கொடுத்துருக்காங்க. பிறவினை வாக்கியம், தன்வினை வாக்கியம், செயப்பாட்டு வினை, உணர்ச்சி தொடர். எது வரும்? மாணவர்கள் நன்றாக படித்தனர். விடையை பார்க்கலாங்களா? தன்வினை வாக்கியம் என்பது சரி. 20வது கேள்வி, தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார், எவ்வகை வினை என கண்டறிக. இது எந்த டைப்பான வினை வாக்கியம்னு சொல்லணும். சரி, ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க? தன்வினை, பிறவினை, செய்வினை, செய்யப்பாட்டு வினை. எது வரும்? விடையை பார்க்கலாங்களா? பிறவினை என்பது சரி. 21வது கேள்வி, எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல்.
அப்துல் நேற்று வந்தான், இது எவ்வகை வாக்கியம்னு சொல்லணும். ஆப்ஷனை பாருங்கள். பிறவினை தொடர், உணர்ச்சி தொடர், தன்வினை தொடர், செய்வினை தொடர். சரி, விடையை பார்க்கலாங்களா? அப்துல் நேற்று வந்தான் என்பது தன்வினை தொடர். 22வது கேள்வி, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுதல். விடைக்கேற்ற வினாவை நம்ம சொல்லணும். கல்வியில் பெரியவர் கம்பர், இது விடை. இந்த விடைக்கேற்ற வினாவை நம்ம சொல்லணும். சரி, என்ன கொடுத்துருக்காங்க? கல்வியில் புகழ்பெற்றவர் யார்? கல்வியில் சிறந்தவர் யார்? கவிதையில் பெரியவர் யார்? கல்வியில் பெரியவர் யார்? ஆப்ஷனை எப்படியெல்லாம் செட் பண்ணியிருக்காங்க பாருங்க. விடையை பார்க்கலாங்களா? கல்வியில் பெரியவர் யார் என்பதுதான் சரி. 23வது கேள்வி, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். என்ன கொடுத்துருக்காங்க? விருதுநகரின் முந்தைய பெயர் விருதுப்பட்டி. இதுக்கேற்ற வினாவை நம்ம சொல்லணும். 4 ஆப்ஷனை பாருங்க, வாசிக்கட்டுமா? விருதுநகரின் முந்தைய பெயர் என்ன? விருதுநகரின் முந்தைய பெயர் விருதுப்பட்டியா? விருதுநகர் தற்போது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விருதுநகரும் விருதுப்பட்டியும் ஒன்றா? இதில் எது சரியாக வரும்? விடையை பார்க்கலாங்களா? விருதுநகரின் முந்தைய பெயர் என்ன? இதுதான் கரெக்டாக வரும். 24வது கேள்வி, இரு வினைகளின் வேறுபாடு அறிந்து தவறான தொடரை தெரிவு செய்க. தவறான தொடரை நம்ம கண்டுபிடிக்கணும். சரி, என்ன கொடுத்துருக்காங்க? நீங்கு, நீக்கு ரெண்டு கொடுத்துருக்காங்க. இதை வச்சு எது தவறுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். சரி, 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பெயரை நீக்கியவுடன் பள்ளியை விட்டு நீங்கு, இக்குழுவை விட்டு நான் நீங்க வேண்டுமானால் என் பெயரை நீக்கு, என் பெயரை நீக்க நினைத்தால் நீங்கு, தவறான பதிவுகள் நீங்க வேண்டுமென்று நினைத்து நீக்கிவிட்டேன். எது இதில் தவறு? எது தவறுன்னு நம்ம சொல்லணும். விடையை பார்க்கலாங்களா? சி தான் தவறு. 25வது கேள்வி, கீழ்கண்ட வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. சேர்ந்து, சேர்த்து, இதுக்கான வேறுபாடை நம்ம சொல்லணும். அவங்க 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, இதில் கண்டுபிடிக்கணும். முதல் ஆப்ஷன், ஒன்று சேர்ந்து வீட்டினை கட்டினர். இரண்டாவது, அனைவரையும் சேர்த்து கல்வியை புகட்டினர். மூன்றாவது, அனைவரும் ஒன்று சேர்ந்து சிதறியுள்ள விறகினை சேர்த்து பல கட்டுகளாக கட்டினர். நான்காவது, சேர்த்து வைத்த சொத்து வீண் போகாது. சேர்ந்து, சேர்த்து, இதை வச்சு நம்ம சொல்லணும். விடையை பார்க்கலாங்களா? விடை அனைவரும் ஒன்று சேர்ந்து, இங்கே சேர்ந்து வந்திருக்கு. சிதறியுள்ள விறகினை சேர்த்து, இங்கே சேர்த்து வந்துள்ளது. பல வீடுகளை கட்டினர். இதுதான் கரெக்டு. 26வது கேள்வி, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. புதைந்து, புதைத்து, அதே மாதிரி கண்டுபிடிக்கணும். ஆப்ஷனை பாருங்க.
ரவி மண்ணில் புதைந்த பொருளை புதைத்து வைத்தான். புதைந்த பொருளை மறைத்து வைத்தல். புதையலை கண்டு மகிழ்ந்தான். ரவி புதைத்த புதையலை மறந்தான். எது பர்ஃபெக்டாக வரும்? விடையை பார்க்கலாங்களா? ரவி மண்ணில் புதைந்த பொருளை புதைத்து வைத்தான். இதுதான் கரெக்டு. 27வது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. சொற்றொடராக நம்ம மாற்றணும். 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை நீங்கள் பவுஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரே சென்டென்ஸை அப்படியே மாற்றி மாற்றி ஜிலேபி மாதிரி பிச்சு பிச்சு போட்டிருக்காங்க. இதில் சரியானதை பார்க்கலாமா? விடை டி தான் சரி. கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் குறிப்பிட்டுள்ளார். இதுதான் கரெக்டாக இருக்கிற சென்டென்ஸு. 28வது கேள்வி, பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான தொடரை தேர்ந்தெடுக்கணும். அதாவது கீழே 4 ஆப்ஷன் கொடுத்துட்டு இது எந்த காலம்னு கொடுத்துருக்காங்க. இதில் எது சரியோ அதை நம்ம சொல்லணும். ஆப்ஷனை படிக்கிறேன் பாருங்கள். பாடல் பாடினான் என்பது இறந்த காலம், பாடல் பாடுகின்றான் என்பது எதிர்காலம், பாடல் பாடுவான் என்பது நிகழ்காலம், பாடல் பாடுகிறார்கள் என்பது இறந்த காலம். எது சரியாக வரும்? விடையை பார்க்கலாங்களா? பாடல் பாடினான் என்பது இறந்த காலம். இதுதான் கரெக்டு. 29வது கேள்வி, அகர வரிசைப்படி கீழ்கண்ட சொற்களை சீர் செய்க. கீழே சொற்களை கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்ன கொடுத்துருக்காங்க? கான், கொள், கிளி, கீரி, குடுவை, கேள்வி. இதை அகர வரிசைப்படி நம்ம அமைக்கணும். இங்கே ரொம்ப எளிமையாக தான் இருக்குது. சரிங்களா? விடையை பார்க்கலாமா? கா வரிசை தான் ஃபஸ்ட்டு வரும். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கான் அப்படிங்கிறது இங்கே தான் இருக்குது, வேறு எங்கேயுமே இல்லை. அப்போ இதுதான் ஆன்சர். சரிங்களா? அதாவது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. நமக்கு ஒன்று தெரிஞ்சதுன்னா டக்குன்னு சேட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அடுத்து 30வது கேள்வி, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தலை அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதை கீழே இருக்கிற 4 ஆப்ஷனோட கரெக்டாக மேட்ச் பண்ணி எது சரியாக வருதோ அதை சொல்லணும். ஆப்ஷனை பாருங்கள். உளந்தும் உரலே தலை, உளந்தும் உளவே தலை, உளந்தும் உறவே தலை, உளந்தும் உளவே தலை. எது கரெக்டாக வரும்? விடையை பார்க்கலாங்களா? உளந்தும் உளவே தலை என்பது சரி. அடுத்து 31வது கேள்வி, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. இங்கேயும் அதே மாதிரி தான் தொடுத்தல் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கரெக்டாக எடுத்து பொருத்தி எது சரியாக வரும்னு சொல்லணும். விடையை பார்க்கலாங்களா? இங்கே நான் வாசிக்க வேண்டியதில்லை, நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க. காற்றின் மெல்லிய தொடுதல் பூக்களை தலையாட்ட வைக்கிறது. இதுதான் கரெக்டு. தொடுதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் கரெக்டாக வரும். 32வது கேள்வி, சரியான இணைப்புச் சொல் தேர்க. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், துன்பப்பட நேரிடும். இங்கே வந்து ஒரு இடைப்பட்ட சொல் வரணும். என்ன சொல் வரணும்? கரெக்டாக வரும்னு பாருங்கள். ஆப்ஷனை பாருங்கள். ஏனெனில், அதனால், இல்லை என்றால், மேலும். எது வரும்?
விடையை பார்க்கலாங்களா? விடை இல்லை என்றால் என்பது சரி. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லையென்றால் துன்பப்பட நேரிடும். இப்படி தான் வரும். 33வது கேள்வி, சரியான இணைப்புச் சொல் தருக. அலுவலக பணி காரணமாக வெளியூர் சென்ற என் தந்தை ஊர் திரும்ப 2 நாட்கள் ஆகும் என்றார். இங்கே நம்ம ஒரு குறிப்பிட்ட சொல்ல போட்டு சரியாக இணைக்கணும். என்ன வந்தால் கரெக்டாக வரும் பாருங்கள். மேலும், அதனால், இல்லையெனில், ஏனெனில். எது வரும்? விடையை பார்க்கலாங்களா? மேலும் என்பது சரி. அலுவலக பணி காரணமாக வெளியூர் சென்ற என் தந்தை ஊர் திரும்ப மேலும் 2 நாட்கள் ஆகும் என்றார். இதுதான் கரெக்டு. 34வது கேள்வி, இணைப்புச் சொல் தருக. என்ன தொடர்ந்து இணைப்பு சொல்லாவே வந்துக்கிட்டு இருக்கு. செல்வத்தின் பயன் ஈதல், ஒரு டேஷ் போட்டுட்டு பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே என்ன சொல் வரும் பாருங்க. எனவே வருமா, இல்லை என்றால், மேலும், அது போல. எது வரும்? விடையை பார்க்கலாங்களா? எனவே என்பது சரி. செல்வத்தின் பயன் ஈதல், எனவே பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். இதுதான் கரெக்டாக வரும். 35வது கேள்வி, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. சரியான வினாச்சொல்லை நம்ம எடுத்து ஃபிட் பண்ணணும். என்ன கொடுத்துருக்காங்க? மக்களின் வாழ்க்கை தரம் உயர்வதில் செயற்கைக்கோளின் பங்கு டேஷ் போட்டிருக்காங்க. செயற்கைக்கோளின் பங்கு ஆப்ஷனை பாருங்கள். யாரா, ஏனா, யாதா, யாவையா. எது வரும்? விடையை பார்க்கலாங்களா? யாது என்பது சரி. அதாவது மக்களின் வாழ்க்கை தரம் உயர்வதில் செயற்கைக்கோளின் பங்கு யாது, இப்படி தான் வரணும். 36வது கேள்வி, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. ஆழ்வார்கள் டேஸ் பேர். இதை நம்ம முன்னாடியே பார்த்துருக்குறோம். அதே கொஷின் அப்படியே ரிப்பீட்டாக வந்திருக்கு. இந்த கேள்வி ரிப்பீட் கொஷின். இங்கே என்ன வரும் பாருங்கள். எத்துணை வருமா, எத்தனை வருமா, எப்போது வருமா, எப்பொழுது வருமா? விடையை பார்க்கலாங்களா? எத்தனை என்பது சரி. ஆழ்வார்கள் எத்தனை பேர். 37வது கேள்வி, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. என்ன கொடுத்துருக்காங்க? ஆத்திச்சூடியின் ஆசிரியர் டேஸ். இங்கே இந்த கோடு போட்ட இடத்துல என்ன வரும் பாருங்கள். ஆப்ஷனை பாருங்கள். எப்படி, எது, ஏன், யார். எது வரும்? ரொம்ப பேசிக் தான். விடையை பார்க்கலாங்களா? யார் என்பது சரியாக வரும். ஆத்திச்சூடியின் ஆசிரியர் யார், இதான் கரெக்டாக வரும். 38வது கேள்வி, பொருத்தமான காலம் அமைத்தல். பொருத்தமான காலத்தை நம்ம சொல்லணும். படி என்னும் சொல்லின் நிகழ்காலத்தை தேர்ந்தெடு. படி என்ற ஒரு சொல்ல நிகழ்காலமாக சொல்லணும்னா எப்படி சொல்லலாம்? ஆப்ஷனை பாருங்கள். படித்தான், படிப்பான், படிப்பால், படிக்கில். எது வரும்? நிகழ்காலமாக எது இருக்குது? விடையை பார்க்கலாங்களா? படி என்பது கரெக்டு, நிகழ்காலம். 39வது கேள்வி, வலுவு சொல்லற்ற தொடர் எது?
எந்த தொடர் வலுவுச்சொல் இல்லாத தொடர்னு கேட்குறாங்க. 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். வாசிக்கிட்டுமா? தென்னை மரங்கள் உள்ள பகுதி தென்னந்தோட்டம் என்பர். தென்னந்தோட்டம் வருமா, தென்னந்தோப்பு வருமா, தென்னங்காடு வருமா, தென்னங்கூட்டம் வருமா? எது வரும்? இதுதான் கேள்வி. கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? தென்னை மரங்கள் உள்ள பகுதி தென்னந்தோப்பு என்பர். தென்னந்தோப்புன்னு தான் சொல்லுவாங்க. 40வது கேள்வி, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கம். என்ன கொடுத்துருக்காங்க? பொறுத்துக டைப்பில் கொடுத்துருக்காங்க. இடதுபுறம் சில சொற்களையும் வலதுபுறம் சில சொற்களையும் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம இணைக்கணும். இணைச்சு அதை முழுமையான சொல்லாக மாற்றணும். ஆப்ஷனை பாருங்கள். கண், பொன், மலை, வான். எது சரியாக வரும்? விடையை பார்க்கலாங்களா? விடை பி தான் கரெக்டு. கண் மணி, பொன் விலங்கு, மலை தேன், வான் மலை. இதுதான் பர்ஃபெக்டாக வரும். அடுத்து 41வது கேள்வி, பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. வந்துடுறேன், வந்துடுறேன் அப்படிங்கிறத எழுத்து வழக்காக நம்ம மாற்றணும். மாற்றுங்க. ஆப்ஷனை பாருங்கள். வந்து தருகிறேன், வந்து விடுகிறேன், வந்து விட்டேன், வந்து ஓடுகிறேன். ரொம்ப எளிமைதாங்க. விடையை பார்க்கலாங்களா? வந்து விடுகிறேன் என்பது கரெக்டு. 42வது கேள்வி, இரு பொருள் தருக. திங்கள், திங்களை குறிக்கும் இரு பொருளை தருக. கீழே ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. இதில் எது சரியாக வரும்னு நம்ம சொல்லணும். இந்த கேள்வியும் ரிப்பீட் கொஷின் தான். இதே கேள்வியை நம்ம முன்னாடியே பார்த்துருக்குறோம். விடையை பார்க்கலாங்களா? திங்கள் என்பது கிழமையையும் குறிக்கும், சந்திரனையும் குறிக்கும். அடுத்து 43வது கேள்வி, இரு பொருள் தரக்கூடிய சொல். இதை நம்ம எடுத்து ஃபிட் பண்ணணும். ஆடை தைக்க உதவுவது என்ன? மூதுரை, அற, டேஸ். ஆப்ஷனை பாருங்கள். பஞ்சா, நூலா, ஊசியா, தையலா? எது வரும்? விடையை பார்க்கலாங்களா? ஆடை தைக்க உதவுவது நூல், மூதுரை என்பதும் அறநூல். இங்கே நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியை கேட்குறேன். இந்த மூதுரை அப்படிங்கிற நூலை பற்றி ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க. மூதுரை அப்படிங்கிற நூலில் எத்தனை பாட்டு இருக்குது? இது ரொம்ப முக்கியம். எத்தனை பாட்டு இருக்குது? இந்த மூதுரை என்ற நூலை எழுதியவர் யார்? இதான் உங்களுக்கான கேள்வி. மறக்காமல் கமெண்டில் போட்டுவிடுங்க. எத்தனை பேர் கரெக்டான ஆன்சர் போடுறீங்களோ அத்தனை பேருக்கும் ஒரு ஹார்ட்டின் சிம்பிள் இருக்குது. ஓகே, அடுத்தது 44வது கேள்வியை பாருங்கள். இரு பொருள் தருக. மாலை. மாலை என்பதற்கான இரு பொருளை நம்ம சொல்லணும். ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. இதில் பர்ஃபெக்டாக கண்டுபிடிக்கணும். நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? மாலை என்பது பூ மாலையையும் குறிக்கும், மாலை பொழுதையும் குறிக்கும். 45வது கேள்வி, குறில் நெடில் வேறுபாடு உணர்ந்து பொருள் அறிக.
அரு ஆறு. இதுக்கான வித்தியாசத்தை நம்ம கரெக்டாக சொல்லணும். நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? அரு என்பது வெட்டுதலை குறிக்கும், ஆறு என்பது நதியை குறிக்கும். 46வது கேள்வி, கோடிட்ட இடங்களுக்கு பொருத்தமான சொற்களை தேர்க. அதாவது கோடிட்ட இடங்களுக்கு சரியான சொல்லை எடுத்து நம்ம ஃபிட் பண்ணணும். டேஸ் போட்டு will, days போட்டு குளித்தது. இங்கே கரெக்டாக எடுத்து சொல்லணும். விடையை பார்க்கலாமா? விடை வந்து சீதா ஆன்சர். மடுவில் மாடு குளித்தது, இப்படி தான் வரணும். 47வது கேள்வி, கூற்று காரணம் சரியா தவறான்னு கேட்குறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா 4 கூற்று கொடுத்துருக்காங்க. இந்த 4 கூற்றில் எது சரி எது தவறுன்னு நம்ம சொல்லணும். சரி, என்ன கொடுத்துருக்காங்க வாசிக்கட்டுமா? கூற்று 1, பழந்தமிழர்கள் மலைச்சோறு நோன்பு இருந்து இறைவனை வழிபடுவர். கூற்று 2, ஒவ்வொரு வீடாகச் சென்று உப்பில்லாத சோற்றை ஒரு பானையில் வாங்குவர். கூற்று 3, ஊர் பொது இடத்தில் வைத்து அனைவரும் பகிர்ந்து உண்பர். கூற்று 4, மலையில் நனைந்து கொண்டே உண்பர். இதில் எது சரியாக வரும்? விடையை பார்க்கலாங்களா? விடை பி தான் கரெக்டு. கூற்று 1, 2, 3 சரி, 4 தவறு. அதாவது மலைச்சோறுனா மழை வர்றதுக்காக சாப்பிட்றது தான் மலைச்சோறு. இங்கே மழை வந்த உடனே அதுக்கு ஏன்பா அங்கே வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க? இது தப்பு தானே. ஸோ இங்கே 3 மட்டும் சரி. 48வது கேள்வி, கூற்று காரணம் சரியா? இங்கேயும் அதே மாதிரி தான் 3 கூற்று கொடுத்துருக்காங்க, எது கரெக்டுன்னு சொல்லணும். ஆப்ஷனை பாருங்கள். கூற்று 1, தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர் கூத்துப்பட்டறை நா. முத்துசாமி என்ற கலை ஞாயிறு. கூற்று 2, கூத்துக்கலையின் ஒப்பனை, கதை சொல்லும் முறை ஆகியவற்றை எடுத்து கொண்டு புதுவித நாடகங்களை உருவாக்கியவர். கூற்று 3, இந்திய அரசின் தாமரை திரு விருதையும் தமிழக அரசின் கலைமாமணி விருதையும் பெற்றவர். எது சரி? விடையை பார்க்கலாங்களா? விடை 1, 2, 3, மூணுமே சரி. சரி, இந்த இடத்துல நான் உங்ககிட்ட இன்னொரு கேள்வியை கேட்குறேன். என்ன கேள்வி அப்படின்னா, கலை ஞாயிறு அப்படின்னா நா. முத்துசாமின்னு நம்ம பார்த்துட்டோம். கவி ஞாயிறு, நான் கேட்குறது கவி ஞாயிறு என்பவர் யார்? கவி ஞாயிறு. மொழி ஞாயிறு என்பவர் யார்? மொழி ஞாயிறு, சரிங்களா? கவி ஞாயிறு யார், மொழி ஞாயிறு யார்? இதை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி ஞாயிறு ஞாயிறுன்னு வர்றது இல்லைங்களா, அப்படி எத்தனை பேர் தெரிஞ்சாலுமே அதையும் கமெண்டில் போட்டுவிடுங்க, மற்றவங்க பார்த்து யூஸ் பண்ணிக்கிட்டோம். 49வது கேள்வி, கலைச்சொல் தருக. ஹியூமனிட்டி, இதற்கான கலைச்சொல்லை நம்ம சொல்லணும். ஆப்ஷனை பாருங்கள். கருணை, மனிதநேயம், இறை உணர்வு, ஈரப்பதம்.
விடையை பார்க்கலாங்களா? மனித நேயம் என்பது கரெக்டு. அடுத்து 50வது கேள்வி, கடைசி கேள்விங்க. 50வது கேள்வியை பார்க்கறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் வீடியோவுக்கு லைக் போட மறந்துடுறீங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோக்களை போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் இருக்குது. வீடியோ முடிஞ்ச உடனே அந்த லிங்கை கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பயிற்சி எடுத்திங்கன்னா கண்டிப்பாக வரக்கூடிய தேர்வில் பாஸ் பண்ணிடலாம். சரிங்களா? அதுக்காகத்தான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். ஓகே, எல்லாத்தையும் பண்ணிவிடுங்க. 50வது கேள்வி, கலைச்சொற்களை அறிதல். டொர்னாடோ என்னும் சொல்லின் தமிழ் சொல்லை தேர்ந்தெடு. ஆப்ஷனை பாருங்கள். புயலா, சூறாவளியா, பெருங்காற்றா, சுழல் காற்றா? எது வரும்? விடையை பார்க்கலாங்களா? சூறாவளி என்பது கரெக்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய நாள் இனி நல்ல அமைய வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.